வணக்கம் நண்பா. TCS இறுதி எச்சரிக்கை, அடித்து பிடித்து ஓடும் ஐடி ஊழியர்கள், என்ன நடக்குது? இந்தியாவின் மிகப்பெரிய ஐடி சேவை நிறுவனமாக இருக்கும் TCS தனது ஊழியர்களை ஒர்க் ஃப்ரம் ஹோமிலிருந்து மொத்தமாக வெளியேற்ற வேண்டும் என்பதில் திட்டவட்டமாக உள்ளது. ஆனால் ஊழியர்களோ நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேட்பது என்ற போக்கில் உள்ளது. TCS நிர்வாகத்தின் ரிட்டர்ன் டு ஆபீஸ் விதிமுறைகள் முழுமையாக பின்பற்றுவதில்லை. இதனால் கடுமையான நடவடிக்கையை இந்த வருட அப்ரைசல் பணிகளுக்கு முன்பு எடுக்க வேண்டும் என்பதில் திட்டவட்டமாக உள்ளது. இதன்படி முதலும் கடைசியுமாக ஒரு எச்சரிக்கையை TCS தனது ஊழியர்களுக்கு கொடுத்துள்ளது. TCS வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஊழியர்களுக்கான ரிட்டர்ன் டு ஆபீஸ் காலக்கெடுவை மார்ச் காலாண்டு இறுதி வரையில் நீட்டித்துள்ளது. ஆனால் இதுதான் கடைசி நீட்டிப்பு என்பதையும் அனைத்து ஊழியர்களுக்கும் தெளிவுபடுத்தியுள்ளது. இதனால் ஒட்டுமொத்த TCS ஊழியர்களும் அலுவலகம் செல்ல தயாராகியுள்ளனர். மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு பின்பு அலுவலகம் வராத ஊழியர்கள் கடுமையான பின்விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என டிசிஎஸ்ஸின் தலைமை செயல் அதிகாரி என் ஜி சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். நாங்கள் பொறுமையாக இருக்கின்றோம். அதே வேளையில் ஊழியர்கள் அலுவலகம் வர வேண்டும் என்பதிலும் உறுதியாக உள்ளோம். மேலும் ஊழியர்களுக்கு மார்ச் முப்பத்தொன்னுக்குள் அலுவலகத்திற்கு திரும்ப வேண்டும் என்றும், இல்லையெனில் பின்விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என இமெயில் அனுப்பியுள்ளோம் என தெரிவித்துள்ளார். என் ஜி சுப்பிரமணியம் சைபர் அட்டாக்குகள் அதிகரித்துள்ள இந்த காலகட்டத்தில் ஊழியர்கள் வீட்டில் பாதுகாப்பில்லாத கட்டமைப்பில் இருந்து கொண்டு பணியாற்றுவதும் தகவல் திருட்டுக்கு வழிவகுக்கும். இதை எந்த நிலையிலும் அனுமதிக்க முடியாது என தெரிவித்துள்ளார். டிசம்பர் காலாண்டில் இந்தியாவின் இரண்டாவது பெரிய ஐடி சேவை நிறுவனமான இன்ஃபோசிஸின் அமெரிக்க அலுவலக ஒன்றில் சைபர் செக்யூரிட்டி பிரச்சனை ஏற்பட்டது. டிசம்பர் மாதம் ஹெச்சிஎல் டெக் நிறுவனத்தில் ரேன்சம்வேர் பிரச்சனை ஏற்பட்டது. ஆனால் எவ்விதமான பெரிய பிரச்சனைகளும் நடக்கவில்லை. TCS நிர்வாகம் கொரோனாவுக்கு முன்பு இருந்த கட்டமைப்பை திரும்பவும் கொண்டு வர முயற்சி செய்து வருகிறது. இதேபோல் அனைத்து ஊழியர்களையும் அழைத்த பின்பு அடுத்த சில காலாண்டுகளில் தனது கனவு திட்டமான இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து ஹைபிரிட் மாடலை கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. டிசம்பர் காலாண்டு முடிவில் மொத்த ஊழியர்களில் சுமார் அறுபத்தைந்து சதவீதம் பேர் அலுவலகம் திரும்பிவிட்டனர்.